மலேசிய பேரிடர் நிர்வகிப்பு நிறுவனம் நட்மா மூலம் 1,47,00,000 ரிங்கிட் நிதியை சிலாங்கூர் மாநில அரசாங்கத்திற்கு வழங்கியுள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்ப தலைவர்களுக்கு தலா 1000 ரிங்கிட்டும், உயிரிழப்பு ஏற்பட்டிருந்தால் சம்பந்தப்பட்ட குடும்பத்திற்கு தலா 10,000 ரிங்கிட் என ஏசான் உதவி நிதி BWI வழங்கப்படுவதாக நட்மா தலைமை இயக்குநர் டத்தோ கைருல் ஷாரில் இட்ரூஸ் தெரிவித்தார். கடந்த வாரம் சுபாங் ஜெயா புத்ரா ஹைட்ஸ் எரிவாயு குழாய் வெடிப்புச் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இந்த உதவி நிதி வழங்கப்படுவதாக அவர் கூறினார். அதோடு அச்சம்பவத்தினால் முற்றாக அழிந்த வீடுகளின் உரிமையாளர்களுக்கு மத்திய அரசாங்கத்தின் 5000 ரிங்கிட்டும் பெட்ரோனாஸ் நிறுவனத்தின் 5000 ரிங்கிட்டும் என மொத்தம் 10,000 ரிங்கிட் வழங்கப்படுவதாக கைருல் ஷாரில் குறிப்பிட்டார். இதனிடையே தங்கள் வீடுகளின் பழுதுபார்ப்பு பணிகள் நிறைவடையும் வரையில் வாடகை வீடுகளில் தங்கியிருக்கும் குடும்பங்களுக்கு 6 மாத காலகட்டத்திற்கு தலா 2000 ரிங்கிட் உதவி நிதியை வழங்க சிலாங்கூர் அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. பினாங்கு இந்து அறவாரியத்தின் தலைமை பொறுப்புக்கு பிற சமயத்தைச் சேர்ந்த ஒருவரை அறவாரிய தலைவராக முன்மொழிவது ஒட்டுமொத்த இனத்திற்கே பெருத்த அவமானம் என்று உலக தமிழர் பாதுகாப்பு செயலகம் மற்றும் மலேசிய தமிழ் சமய பேரவை சார்பில் பாலமுருகன் வீரசாமி, ஆனந்தன் தமிழ் முனியாண்டி ஆகியோர் தமது கூட்டறிக்கையில் தெரிவித்துக் கொண்டனர். தற்போது மலேசிய அரசியல் வரலாற்றில் படிப்படியாக தமது உரிமையும் நிகராளித்துவத்தையும் இழந்து வரும் தமிழர்கள் மத்தியில் மீண்டும் இது ஓர் இழப்பாகவே பார்க்கப்படுகிறது என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். அந்தந்த சமயத்தை ஏற்றுக்கொண்டவர்கள்தான் அவரவர் சமய அமைப்பு குழுவுக்கு தலைவராக அல்லது நிகராளியாக இருக்க வேண்டும் என்பதே இயல்பு என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மாறாக மற்றவரை கொண்டு வந்து நிறுத்துவது அந்த சமயத்தின் இயலாமையையே காட்டுகிறது என்று அவர்கள் தெரிவித்தனர். மேலும் இது தங்கள் சமூகத்தின் தன்னம்பிக்கையை கேள்விக்குறியாக்கிவிடும் என்றும் அவர்கள் கூறினர். கடந்த மாதம் மார்ச் 24ஆம் தேதி தொடங்கி நேற்று வரை நாடு தழுவிய நிலையில் மேற்கொள்ளப்பட்ட நோன்பு பெருநாள் சிறப்பு சோதனை நடவடிக்கையில் my JPJ செயலியின் மூலம் புகைப்படம் மற்றும் காணொலி வடிவில் 6687 புகார்களை சாலை போக்குவரத்து துறை JPJ பெற்றுள்ளது. அவற்றுள் 1766 இரட்டை கோட்டில் வாகனங்களை முந்திச் செல்வது, 1625 அவசர பாதையில் வாகனங்களை செலுத்துவது மற்றும் 843 சமிக்சை விளக்கை பின்பற்ற தவறியது என 3 முக்கிய குற்றங்களில் அதிக எண்ணிக்கையிலான புகார்கள் பதிவாகியுள்ளன. My JPJ செயலியின் புகார்கள் வழங்கும் பிரிவு ஆண்டு முழுவதும் செயலில் இருக்கும் என்றும், இருப்பினும் பண்டிகை காலத்தின் 2 வாரங்களில் மாதத்திற்கு 1000த்திற்கும் குறைவாக பதிவாக இருக்கும் புகார்கள் வழக்கமான எண்ணிக்கையை விட அதிகரித்திருப்பதாகவும் JPJ தலைமை இயக்குநர் AD Fadli Ramli தெரிவித்துள்ளார்.
மலேசியா மீது அமெரிக்கா விதித்துள்ள வரி தொடர்பாக வரும் திங்கட்கிழமை நடைபெறவிருக்கும் தேசிய புவி பொருளாதார கட்டளை மையம் NGCC கூட்டத்தில் முடிவு செய்யப்படும். இது தொடர்பில் நேற்றைய கூட்டத்தில் அமைச்சரவை உறுப்பினர்கள் கலந்துரையாடியதாக மடானி அரசாங்கத்தின் பேச்சாளர் டத்து ஃபஹ்மி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். எந்தவொரு முடிவும் இன்று நடைபெறவிருக்கும் ஆசியான் பொருளாதார அமைச்சர்களின் சிறப்பு கூட்டத்தையும் இதர ஆசியான் நாடுகளின் சில தலைவர்கள் உடனான பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் கலந்துரையாடலையும் பொறுத்தது என்று அவர் கூறினார். அமெரிக்கா உடனான தூதரக நோக்கத்திற்காகவும் பேச்சுவார்த்தைக்காகவும் வாஷிங்டன் டிசிக்கு தங்கள் குழுவை அனுப்புவதற்கு முன்னர் திங்கட்கிழமை சில முடிவுகளை எடுக்கவிருப்பதாக அவர் கூறினார். சீன அதிபர் ஜி ஜின்பிங் இம்மாதம் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை மலேசியாவுக்கு அதிகாரத்துவ வருகையை மேற்கொள்ளவுள்ளார். அவரின் வருகை பற்றிய மேல் விவரங்களை வெளியுறவுத்துறை அமைச்சு விரைவில் அறிவிக்கும் என்று ஒற்றுமைத்துறை அரசாங்கத்தின் பேச்சாளர் டத்தோ ஃபாமி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். பல்வேறு நாடுகள் உடனான வர்த்தக உறவுகளை மலேசியா பன்முகப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக அதிபர் ஜின்பிங் இந்த வருகையை மேற்கொள்கிறார் என்று தொடர்புத்துறை அமைச்சருமான ஃபஹ்மி ஃபாட்சில் கூறினார். ஆசியான் உச்சநிலை மாநாட்டில் கலந்து கொள்ள ஜின்பிங்கிற்கு தாம் தனிப்பட்ட முறையில் அழைப்பு விடுக்கப் போவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் முன்னதாக அறிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2009ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து கடந்த 15 ஆண்டுகளாக மலேசியாவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக சீனா விளங்கி வருகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டில் சீனா உடனான மலேசியாவின் மொத்த வர்த்தக அளவு 45,084 கோடி வெள்ளியாக பதிவாகி இருந்தது. மலேசியாவின் உலகளாவிய வர்த்தகத்தில் சீனாவின் பங்களிப்பு 17.1 விழுக்காடு என்பது குறிப்பிடத்தக்கது. போர்னியோ பிக்மி இனத்தைச் சேர்ந்த மற்றொரு குள்ள யானை தலை துண்டிக்கப்பட்டு இறந்து கிடந்ததை சபா வன விலங்கியல் துறை நேற்று கண்டுபிடித்தது. தவாவ் கலாபக்கான் அருகே தலை துண்டிக்கப்பட்டு இறந்து கிடந்த மூன்றாவது யானை இது என்பது குறிப்பிடத்தக்கது. சபா மாநில வன விலங்கியல் துறையின் இயக்குநர் முகமது சோஃபியான் அபுபக்கார் இதனை நேற்று தெரிவித்தார். ஜனவரி மாதத்திலும் இம்மாதத்தின் முற்பகுதியிலும் 2 யானைகள் தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் அதே பகுதியில் இறந்து கிடந்தன. இந்நிலையில் மற்றொரு யானையும் கொடூரமான நிலையில் நேற்று நண்பகலில் அங்கு இறந்து கிடப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு அது இறந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அதன் உடல் முழுவதும் அழுகி போயிருந்தது. ஆகவே தங்களால் உடல் கூறு ஆய்வை நடத்த முடியவில்லை என்று சோஃபியான் தெரிவித்தார். முன்னதாக 2 யானைகள் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை. போதுமான ஆதாரங்கள் கிடைக்காததே இதற்கு காரணமாகும் என்று சபா சுற்றுலா பண்பாட்டு மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் டத்தோஸ்ரீ கிறிஸ்டினா லியூ தெரிவித்தார். யானைகள் கொல்லப்படும் சம்பவங்களில் சம்பந்தப்படும் நபர்கள் குறித்து அதிகாரிகளுக்கு தகவல் தருவோருக்கு தக்க சன்மானம் வழங்குவதற்கு பரிந்துரை செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
தந்தங்களை எடுப்பதற்காக யானைகள் கொல்லப்படும் சாத்தியம் இருந்தாலும் அதனை உறுதிப்படுத்த திடமான ஆதாரங்கள் இல்லை என்று அவர் கூறினார். தற்போது கொல்லப்பட்டுள்ள யானைகள் போர்னியோ பிக்மி வகையைச் சேர்ந்த குள்ள யானைகள் என்று அவர் கூறினார். உலகின் மிகச்சிறிய யானை இனம் இது என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.